ஒரு பக்கம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, ஒரு பக்கம் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ரெண்டு பேத்துக்கு இடையில இருந்த இந்த வார்த்தை போர் ட்விட்டர் போராக மாறி களப்போராகவும் அண்ணா சாலைக்கு உன்னால வர முடியுமா அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலினும் எங்க வரணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்களும் சொன்ன அந்த ஒரு விஷயங்களுடைய தொகுப்பு எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கை தமிழகத்துக்கு வேணுமா வேணாமா, ஹிந்தி அப்படிங்கிறதை வந்து தமிழகத்துக்கு திணிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் திமுக எடுத்து ஒரு விஷயமா பண்ணாங்க. இல்ல இல்லப்பா, ஹிந்தி எல்லாம் அவர்கள் திணிக்கல, மும்மொழியாக நீங்கள் மூன்றாவது மொழியாக எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது இந்த பிரச்சனையை உதயநிதி ஸ்டாலின் முதல் முறையாக என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு தேவையான நிதி, நாங்க இந்த திட்டத்துல சேர மாட்டோம், ஆனா இந்த திட்டத்துக்கு உண்டான நிதி வந்து தமிழகத்துக்கு வந்து மத்திய அரசு கொடுக்கணும், அப்படி கொடுக்கல அப்படின்னா நாங்க வந்து இனிமேட்டு கோ பேக் மோடின்னு போட மாட்டோம், நாங்க இனிமேட்டு கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அதுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து கரூர்ல பேசின பட்ஜெட் உலக பொதுக்கூட்டத்துல என்ன சொன்னார் அப்படின்னா, டேய் நீ வேணா கெட் அவுட் மோடின்னு போட்டு பாரு, உன்னை வந்து பால்டாயில் பாபு அப்படின்னு சொல்லுவோம், வீட்டுக்கு முன்னாடி வந்து போஸ்டர் ஒட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ அறிவாலயத்துக்கு பக்கம் இல்ல, முடிஞ்ச அண்ணா சாலை பக்கம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களுக்கு வந்து காட்டமான ஒரு பதிலை வந்து உதயநிதி ஸ்டாலின் கொடுத்திருந்தாரு. இப்ப என்னாச்சு அப்படின்னா, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சேலத்துக்கு வந்திருக்கும் போது சேலத்துல ஒரு நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் சந்திப்பின் போது என்ன சொன்னார்னா, நீங்க கோ பேக் மோடி அப்படிங்கறதுல இருந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லி இன்னைக்கு பூரா ட்ரெண்டிங் பண்ணணும்னு சொல்லி ரெண்டு நாளா உட்காந்து ஒட்டிட்டு இருக்கீங்க, நாளைக்கு ஒரு நாள் தமிழக பாஜகவினுடைய சோசியல் மீடியா அந்த மொத்த பின்பத்தையும் உடைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சரியா ஆறு மணிக்கு காலையில அந்த ட்வீட்டை போட்டாரு. கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி ட்வீட் போட்டாரு. அதனுடைய உச்சம் வந்து கிட்டத்தட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னா, இந்த இரண்டு நாட்களாக திமுக போட்டிருந்த கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது மூணு மணி நேரத்துல தூக்கி சாப்பிட்டுருச்சு. விஷயம் இதுல வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். திமுகவுக்கு வந்து ட்விட்டர் அப்படிங்கிற அந்த சோசியல் மீடியா கணக்குகள்லாம் உண்மையிலேயே புதிதான ஒரு விஷயம். ஆனா பாஜகவுக்கு அப்படி கிடையாது. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நீங்க மேக்சிமம் எடுத்து பாத்தீங்கன்னா அத்தனை பேருமே சோசியல் மீடியால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான். ஒரு படத்துல கூட சொல்லுவாங்கல்ல, வேடனுக்கு வந்து வேட்டைங்கிறது தொழில், ஆனா புலிக்கு அது விளையாட்டு மாதிரி அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தமிழக பாஜக வந்து திமுகவை வச்சு செஞ்சுட்டாங்க. இந்த கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு செஞ்சுட்டாங்க. இதுல வந்து ரொம்ப நம்ம பார்க்க வேண்டிய டீப்பான ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தேவையில்லாமல் பேசக்கூடிய வார்த்தைகள். அண்ணாமலை அவர்கள் வந்து வாடா போடா அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியம்ல இருந்து ஆஹ் அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் வரைக்கும் குதிச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த மும்மொழி கொள்கையில கூட பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து குட்டு உடைக்கிறதே அண்ணாமலையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து இந்த மும்மொழி கொள்கை ஹிந்தி வேணாம், ஹிந்தி வந்து தமிழகத்துக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ற யாரெல்லாம் சொல்றாங்களோ அத்தனை பேருமே சிபிஎஸ்இ பள்ளிகள் நடத்துறாங்க. ஆஹ் தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா விஜய் வித்யாசிரம்ங்கிற பேர்ல வந்து ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு. அதையும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் வெளியே கொண்டாந்தார். அதே மாதிரி திமுக வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினாங்க. இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதுல திருமாவளவன் அவர்கள் வந்து ரொம்ப உக்கிரமா பேசினார். தமிழகத்துல வந்து நாங்கள் துடை தெரிந்து விடுவோம், மோடி அவர்களை விரட்டி விடுவோம் அப்படின்னு எல்லாம் பேசினாரு. ஆனா அடுத்த ரெண்டாவது நாள் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ப்ளூ ஸ்டார்ங்கிற சிபிஎஸ்இ பள்ளியை திருமாவளவன் தான் சேர்மன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பட்ட பேப்பர்ல வந்து வெட்ட வெளிச்சமா காமிச்சிருக்காரு. சோ இதுல வந்து எங்களுக்கு பாக்குற வரைக்கும் எப்படி எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, தமிழகத்துல பிள்ளைகள் என்ன படிக்கணும் அப்படிங்கறதை வந்து உண்மையிலேயே பெற்றோர்கள் முடிவு செய்து கொள்வார்கள். இதை முடிவு செய்யக்கூடிய உரிமை வந்து அரசாங்கத்துக்கு கிடையாது. அவர்கள் பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும் அப்படிங்கிறத பிள்ளைகளும் பெற்றோர்களும் முடிவு செய்வது மட்டும்தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் நினைக்கிறோம். அதே நேரத்துல பேசக்கூடிய வார்த்தைகள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து அறிவாலயத்துக்கு முன்னாடி அண்ணாமலை வர வேணாம், அண்ணா சாலைக்கு முடிந்தால் அண்ணா அண்ணாமலையை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு துணை முதலமைச்சர் பேசக்கூடிய வார்த்தைகளாக நாங்கள் இதுல பார்க்கல. ஏன்னா சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் அண்ணா சாலையில் சாதாரணமான ஒரு குடிமகன் வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு அவரே ஒத்துக்கிறாரா அப்படிங்கறதான் நாங்க இதுல பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கிறோம். ஆனா அதையெல்லாம் தாண்டி உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து அண்ணாமலை சொல்லியிருக்க வார்த்தைகள் என்னன்னா, என்னப்பா எங்க வரணும், அண்ணா சாலைன்னு பொத்தா பொதுவா சொல்லாதீங்க, எங்க வரணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இது கூட பரவாயில்ல, முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர்கள் ரொம்ப சாந்தமான மனுஷன். அந்த மனுஷனை எப்படி பேச வச்சிருக்காரு அப்படின்னா, ஏன் அறிவாலயத்து பக்கம் வரக்கூடாது, அது என்ன ரெட் லைட் ஏரியாவா அப்படின்னு சொல்லி பொன் ராதாகிருஷ்ணன் பேசின வார்த்தைகள் நம்ம கூட நம்மளால இதுல பார்க்க முடிஞ்சுது. சோ இந்த விஷயங்களை பொறுத்தவரை களப்போர்ல இருந்து ட்விட்டர் போராக மாறி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சோசியல் மீடியாஸ்ல மிகப்பெரிய ஒரு போராகத்தான் மாறி இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு தமிழக அரசுக்கு வந்து நாங்க சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களால ரொம்ப நாள் வந்து வெறுப்பரசியல் அந்தந்த மாநிலங்களும் தனக்கு தேவையான நிதிகளை மத்திய அரசிடம் கேட்டு பெற்று அதற்குண்டான இணக்கமான போக்கோடு போய் நிதிகளை மக்களுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. தமிழக அரசு மட்டும் இன்னும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு பட்ஜெட்ல பணம் வரல, அந்த இதுல பணம் வரல, இந்த இதுல பணம் வரல, எதுல பணம் வரலையோ அதற்குண்டான விஷயங்களை வந்து டேட்டாஸோட நீங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொன்னீங்க அப்படின்னா பரவாயில்ல. எப்பவுமே வந்து இது வரல அது வரல அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து வார்த்தைகளாக மட்டும்தான் திமுக இந்த நிமிஷம் வரைக்கும் பிரயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிறத நம்மளால உண்மையிலேயே பார்க்க முடியுது. சோ ரொம்ப சிம்பிளான விஷயம், மத்திய அரசோடு இணக்கமான போக்கை வந்து தமிழக அரசு கையாள்வது வந்து உண்மையிலேயே சிறந்தது. அதை விட்டுட்டு ட்விட்டர் ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்ஸ் இப்படிங்கிற ஒரு விஷயத்துல தமிழக அரசோ திமுகவோ கையில் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பாஜக அதற்கு உண்டான பதிலடியை நிச்சயமாக வச்சிருக்கு. நீங்க ஒரு இடத்துல ஆட்சி செய்றீங்க, அவங்க இந்தியா பூரா ஆட்சி செய்கிறார்கள், அவர்களுக்கு உண்டான தொண்டர்களின் பலம் அதிகம் அப்படிங்கறத சிம்பிள் கால்குலேஷன்ல வந்து திமுக யோசிச்சு பார்த்திருந்தாங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை வந்து திமுக நிச்சயமாக செய்திருக்க மாட்டார்கள். சோ ஹேஷ்டேக்ல எப்படியோ உதயநிதி ஸ்டாலினும் அண்ணாமலையும் பேசிக் கொண்டிருந்ததுல குறுக்க நின்றுட்ட ஸ்டாலினுடைய மண்டை உடைந்தது மட்டும்தான் மிச்சம் அப்படிங்கறது வந்து நாங்க இதுல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சோ முதலமைச்சர் மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், மற்ற கட்சிகள் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் அண்ணாமலை கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து பேசுங்க. அந்த மனுஷன் ரெகுலரான மனுஷன் மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட டேட்டா ரெக்கார்ட்ஸ்ல இருந்து உங்களுடைய ஜாதகம் எல்லாத்தையுமே அவர் கையில வச்சிருக்காரு. சோ கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசி அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு போற வழி பாருங்க. அதையெல்லாம் தாண்டி இல்லை நாங்கள் வந்து இப்படிதான் ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் பண்ணுவோம், இந்த விஷயங்கள் எல்லாம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் ஆஹ் தொடர்ச்சியாக திமுகவோ இல்ல கூட்டணி கட்சிகளோ எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார்கள்னா நிச்சயமாக அந்த பொய்யும் பொருட்டுகளும், ஏன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து கிடையாது, நிச்சயமாக மக்கள் வந்து சோசியல் மீடியா மூலியமாக நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்கிறார்கள், புரிஞ்சு நடந்துக்குவாங்கன்னு நாங்களும் நம்புறோம்.